Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், 11 தான். என்னவா மறந்து போய் வந்து பேசுறியா கேட்குறீங்களா? அப்படிலாம் இல்லை. நம்ம நிதிஷ்குமாருக்கு அவார்டு கொடுத்தாங்களே, ஸோ ஒரு ஆறுதல் பரிசு கிடையாது, அவார்டு கொடுத்தாங்க. சரி, அவார்டு யார் யாருக்கு என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்துருவோம். நேற்று பார்த்துருப்பீங்க, Haryana Steelers they defeated Patna Pirates. அடுத்த 10வது நிமிஷத்தில் கோச்சு ஊற்றிட்டாங்க. இது என்ன ஸ்ட்ராட்டஜின்னு தெரியல. ஒரு 2 நாள் கழிச்சு சொல்கிறது அது என்ன உடனே புரியல. பாவம், அவரும் அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த டீமை ரெடி பண்ணி தேவாங்க ரெடி பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுக்கப்புறம் இப்படியா ட்ரீட் பண்ணுறது? இதுதான் எங்கள் பிரச்சனை ஸ்போர்ட்ஸில். எனிவே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃப்ரான்ச்சைசி தானே, இண்டிவிஜுவல் ஓனர் நம்ம இதை கேஎல் ராகுல் கூட பேசிகிட்டே இருந்தார் போன வாட்டி, லக்னோ சூப்பர் ஜெயண்ட் கிரவுண்டுக்கு வெளியில் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் நவுத்தி விட்டாங்க ஐபிஎல்ல சொல்கிறேன் அது மாதிரி. எனிவே, ஐபிஎல்ல ஞாபகம் வருது. இந்தியா ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியா ஜெயிச்சிச்சு மெல்பர்னில். இன்னும் 7-8 ஓவர் தான் பாக்கி இருந்தது. ட்ரா ஆக வேண்டிய மேட்ச்சு. ரிஷப் பந்த் பேட் ஷாட்னால அவட தோத்துட்டோம். அதை பற்றி பேசுகிறங்க, பார்க்கல போய் டக்குன்னு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். அதே மாதிரி இன்னொரு சேனல் பாலா ஸ்பீக்ஸில் வந்து 10 மொக்கா தமிழ் படங்கள் ஆஃப் 2024, 10 மொக்கா ஹிந்தி படங்கள் 2024 நான் பார்த்தது. அதை பற்றி போட்டிருக்கேன், போய் பாருங்கள். பிடிக்குதோ இல்லையா எனக்கா பார்த்துட்டு ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. சரி, இன்னும் ஏகப்பட்ட அவார்டு கொடுத்தாங்க. அவார்டு கடை கடைன்னு பார்த்துருவோம். Game changer of final award Shivam பட்டாரேக்கு 9 point எடுத்தனால அவருக்கு ஒரு 50,000 தான் புடி செக்கு ஒன்று கொடுத்தாங்க. அப்புறம் இன்னொன்று வந்து super raid of the final, ஃபைனலுக்கு ஒரு சூப்பர் ரைட், அது வினய் தேவாட்டியாக அவருக்கு 6 பாயிண்ட் எடுத்திருந்தா அப்படி 50,000 50K அவருக்கு ஒரு செக்கு. டேக்கிள் ஆஃப் ஃபைனல், அது டேக்கிள் பெஸ்ட் டேக்கிள்னு ஷாதுலு அவர் 5 டேக்கிள் பாயிண்ட் எடுத்தார், அதனால் அவருக்கு ஒரு 50,000. திருப்பி மோமெண்ட் ஆஃப் ஃபைனல், அது என்னன்னு தெரியல வித்தியாசம். மோமெண்ட் ஆஃப் ஃபைனல் அதுவும் ஷாதுலு கூப்பிட்டு இருந்தால் அப்படி 50,000. டோட்டல் 7 பாயிண்ட்ஸ் எடுத்தார் அவர் அதுக்காக. அப்புறம் super coach of season 11 நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க யாருக்குன்னு. மன்பிரீத் சிங் ஹரியானாக்கு 5 லட்சம் ரூபாய் செக்கு கொடுத்தாங்க. So super coach of PKL 11 12 டீமில் நிறைய கோச், ஏன்னா நிறைய கோச் ரிசைன் வேறு பண்ணாங்க. அதனால் இன்னும் 1-2 கோச் ஆட் பண்ணிங்க, புதுசு புதுசாக வந்தவங்களாம். ஸோ மன்பிரீத் சிங் கிடச்சிது, very good, he deserves that. டீமை கொண்டு போயிட்டார்ல, கத்தி ஏலக்காடெல்லாம் வாங்கி நான் ஏன்னா என்ன வேணால் பண்ணு, பிளேயரை நான் ஜெயிக்க வச்சு காட்டுறேன் பாரு அப்படின்னு அதாச்சு. அப்புறம் டேக்கிள் ஆஃப் the season, சீசனுக்கே ஒரு tackle, catch of the match, catch of the tournament கிரிக்கெட்டில் அது மாதிரி அங்கித் ஜாக்லான் பாட்னா பைரேட்ஸ் பாபா ஆறுதல் பரிசு, அவங்களுக்கு ஒரு 5 லட்சம் ரூபாய் இதை வச்சுக்கோங்க அங்கித் ஜாக்லானுக்கு. அப்புறம் best raider of the season obviously Devang, அவரும் Patna Pirates, fantastic youngsters, long future ahead, ரொம்ப நல்ல பிளேயர் அண்ட் வெரி சூன் இந்தியாவுக்கும் விளையாடுவார். 15 lakhs அவருக்கு. 300+ பாயிண்ட்டு. இது வரைக்கும் ஒரே சீசனில் 3 பேர் தான் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். 300+ point in one single season. Pawan Sehrawat, Pardeep Narwal, Naveen Express. இப்போ தெரியுதா எதுக்கு அவங்களாம் லெஜண்ட் ஜாம்பான்னு? இதுக்கு தான் அந்த லிஸ்ட்டில் இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்காரு தேவாங். ரைட். அப்புறம் பெஸ்ட் டிஃபெண்டர் நம்மளுக்கு வருவோம். எஸ், நிதிஷ்குமார் 15 lakhs, 77 tackle point. வராதனால யாரோ ஒரு சார்பில் வாங்கிட்டு போனாங்க. வாழ்த்துக்கள் நிதிஷ்குமார், மொயின் ஷஃபாகி, கடைசியாக வந்த சாய் பிரசாத். சாய் பிரசாத் கூட அவ்வளோ மேட்ச் இல்லை. இந்த 2 பேர் தான் பிரைட் ஸ்பாட்டு. வேறு எல்லாருமே சுத்தமாக ஃபெயிலியர். 10 நிமிஷத்துக்கு அனுப்புறது, 5 நிமிஷம், 15 நிமிஷம், 20 நிமிஷம். அந்த ஜெய்தீப் தையா பாருங்கள், கப்பு ஜெயிச்சார, அவர் விளையாண்ட ஸ்டார்டிங் அஞ்சாவது மேட்ச்சில் அடி மண்டையில் இந்த இடத்துல பயங்கர அடி, அதில் கட்டுக்கிட்டுலாம் போட்டு வந்து விளையாண்டார். அது கமிட்மெண்ட். நீங்கள் என்ன பர்ஃபார்ம் பண்ண உடனே உடம்பு சரியில்லைன்னு வெளில போயிடுறாங்க. மாசான முத்து, விஷால் சால், நரேந்திர சப்ஸ்டியூட்டில் இருக்கும்போது ஜுரம் இல்லை, ஆனால் மெயின் லெவனுக்கு கொண்டு வரணும் ஜுரம். மெயின் செவன் என்ன ஸ்ட்ராட்டஜி ஐடி அதை பற்றி நிறையா இருக்குது பேச, நாளைக்கு எடுத்துன்னு வரேன். எதனால் தோத்தோம், எங்கே தோத்தோம், என்ன தோத்தோம், இதே மாதிரி அவர்களை கண்டினியூ பண்ணால் PKL 25 வரைக்கும் வெயிட் பண்ணணும் இருக்கு. எனவே அதுக்கப்புறம் பார்ப்போம். அப்புறம் player of the series, man of the series cricket மாதிரி 139 பாயிண்ட், அதுவும் ஷாதுல் தான் கூப்பிட்டாங்க. ஷாதுல் வந்தால் 20 lakhs படி, 60 ரைடு பாயிண்ட்டு, 79 டேக்கிள் பாயிண்ட்டுங்க, 20 lakhs அவருக்கு மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் அவார்டு அது PKL 11க்கு. அப்வியஸ்லி பாட்னா ரன்னர் அப் ஃபைனல் வந்தனால அவங்களுக்கு 1 கோடி 80 லட்சம். ஹரியானா வின்னர்னால ஓ துசுக்கி கீதை தான் ஒரு வாட்டி சொல்லிக்கிறேன். இந்த PKL 11 Manpreet Singh அவர் தான் 3 கோடி அவருக்கு கொடுத்தாங்க. நல்லா போச்சு, கடை கடை ரொம்ப குயிக்காக முடிஞ்சுச்சு. தமிழ் தலைவாஸ் நாக் அவுட் வரைக்கும் வந்தால் இன்னும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவும் நம்ம சேனல் இன்னும் நல்லா போயிருந்திருக்கோம். Anyway, what to do, what is there, you have to accept the defeat gracefully. அதை விட்டு சார் மேட்ச் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அவர் இதை பண்ணிட்டார், இது பண்ணலாம் கிடையாது. பெட்டர் டீம் ஒன், அவ்வளோதான். ஆன் that given டே 40 நிமிஷம் யார் நல்லா விளாட்றீங்களோ, இந்த ஒரு டோர்னமெண்ட் தான் ஓப்பன் டோர்னமெண்ட்டு, எனிபடி கூட ஒன், பட் கன்சிஸ்டண்ட்டாக ஜெயிச்சுட்டு வரவங்க தான் ஜெயிப்பாங்கன்றதுக்கு ஒரு உதாரணம் Haryana Steelers. Right, fine. Update பண்ணிட்டு உங்கள் கருத்து சொல்லுங்கள். அப்புறம் பார்த்து லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.